இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆம்லெட்டில் எப்படி பஜ்ஜி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற ரெண்டே ரெண்டு முட்டையை வச்சு பத்தே நிமிஷத்தில் நம்ம இந்த பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். அதை உடச்சி ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இது எல்லாருமே செய்யலாம். சிம்பிளான மெத்தடு தான். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றியாச்சு. இதோட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக உப்பு, இதெல்லாம் சேர்த்து ஒரு விஸ்கு வச்சு நல்லா அடிச்சுக்கலாம். பாருங்க, நல்லா இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கணும். அந்த மசாலா முட்டையோட கலங் கலங்கணும். அந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி அடிச்சுங்க. ஒரு கடாயிலையோ இல்லை தோசை சட்டிலையோ கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து இந்த மாதிரி மொத்தமாக ஊற்றிக்கிங்க. ஆம்லெட் குட்டி குட்டியாகவும் ஊற்றி எடுத்துக்கலாம். நம்ம இதே மாதிரி முட்டை பஜ்ஜி கூட செய்யலாம். ஆனால் அது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கானதுங்க. இதில் வந்து வெடிக்காது, எண்ணெய் வந்து பொங்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். திடீர்னு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா இந்த மாதிரி பத்தே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிக்கிங்க ஆம்லெட்டு. இதில் வந்து முட்டை வாசனையும் அடிக்காது. இந்த மாதிரி போட்டு கொடுத்தோம்னா முட்டை வாசனையும் அடிக்காது. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ எடுத்துடலாம், வெந்துடுச்சு. இதே மாதிரி எல்லா முட்டையிலையும் நம்ம ஆம்லெட் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். மழை காலத்தில் நீங்கள் உடனே நம்ம சாப்பிட்ணுன்னு நினச்சா இந்த மாதிரி டக்குன்னு செஞ்சுக்கலாம்.
இது ஒரு நல்ல ஸ்நாக்ஸு, எல்லாருக்கும் பிடிக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ எல்லாமே போட்டு இந்த மாதிரி எடுத்து எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக வந்துருக்குது. இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். நான் வந்து ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு சிட்டிகை கரம் மசால், அரை டீஸ்பூன் உப்பு, ரெண்டு சிட்டிகை சமையல் சோடா, ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து தண்ணி சேர்த்து நம்ம ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். அப்போ தான் நம்ம போட்டு வச்சுருக்கிற ஆம்லெட்டில் மாவு வந்து நல்லா ஒட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நீங்கள் ஃபுட் கலர் வேணுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் பஜ்ஜி மிக்சர் மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ அதோட நான் கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கடாயில் எண்ணெய் காய வச்சுட்டேன். இப்போ ரெண்டு பக்கம் நனைச்சி நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஆம்லெட்டில் போட்டு நனைச்சாலும் இது பிஞ்செல்லாம் போகாது, அப்படியே நல்லா வரும். பாருங்கள், புஷ்ஷுன்னு நல்லா வந்திருக்கு. இது நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா டக்குன்னு பத்து நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம முட்டை பஜ்ஜி முட்டை பஜ்ஜி போட்டால் கூட அது வந்து வெடிக்கும், இல்லைன்னா எண்ணெய் பொங்கும். இதெல்லாம் எதுவுமே ஆகாது. வெளியில் முட்டை தெரிஞ்சாலும் எதுவுமே ஆகாது, நல்லாயிருக்கும். நல்லா திருப்பி விட்டு இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா புசு புசுன்னு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இதோடு நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிட்லாம். ஒரு டீ காஃபியோடும் சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.